தோழியம்மா, இந்த பூவலத்தின் கண்ணிலே நான் ஒரு பெண்ணாக பிறந்ததை விட ஒரு பிடி மண்ணாக பிறந்திருந்தேயானால் இந்த பூவுலத்தின் கணக்கிலே வாழக்கூடிய எவ்வளவோ புண்ணியம் செய்த மனிதர்கள் இருக்கிறாங்கடி அம்மா.
அம்மா. ஆ ஆ
அப்பேற்பட்ட புண்ணியருடைய மனிதர்களின் கால்பட்டு எனக்கு புண்ணியமாச்சு அடைஞ்சிருப்பேன் அம்மா.
ஆ
ஆனால் இந்த பாவியாகப்பட்டவள் நான் தாயினுடைய அங்க கோலத்திலே கருவானது தரித்த நாள் முதற்கொண்டு இந்நாள் வரை நான் அபய வாழ்க்கையை நான் வாழ்ந்து வரேன் அம்மா.
ஆ
நான் யாருக்கு என்ன தீங்குகள் செய்தேன்னு தெரியவில்லையே.
அம்மா. ஆ
என்னுடைய வாழ்க்கையே இருள் சூழ்ந்த வாழ்க்கை போல காணப்படுகிறது அம்மா.
அம்மா.
அல்லது ஆ என்று சொல்லக்கூடிய ஒரு பசு ஜீவனாட்சி நான் பிறந்திருந்தேயானால் இங்க இருக்கக்கூடிய புல் பூண்டுகளை மேய்ந்து அது வயிறார பசியானது ஆற்றிருக்குமடி அம்மா.
ஆனால் ஆ
ஆனால் நான் பெண்ணாக பிறந்து நான் யாருக்கு என்ன சுகத்தை நான் கொடுத்தேன் அம்மா.
ஆ
என்னுடைய வாழ்க்கை கோலத்தை நான் சொல்ல வேண்டும் என்றால் இருக்கக்கூடிய மக்களின் வழியிலிருந்து கண்ணீரானது தானாக சொரியண்டி அம்மா.
ஆ அம்மா,
அப்பேற்பட்ட வாழ்க்கையை நான் வாழ்ந்து வருகிறேன்
அழுகாமல் சொல்லம்மா, எதா இருந்தாலும் சொல்லுமா.
தோழியம்மா. அப்படி சபை முன்பதாக வந்திருக்கக்கூடிய மாதாகப்பட்டவள் நான் யாருக்கு பிறந்தேன், நான் எங்கு பிறந்தேன், என் உடன் பிறந்த தம்பிமார்கள் அண்ணன்மார்கள் இருக்கின்றார்களா, அப்படியான விளக்கமானது உனக்கு தெரியுமாடி அம்மா?
ஆ ஆ ஆமா, தெரியாதம்மா, சொல்லம்மா.
அப்படி உனக்கு தெரிந்தாலும் கூட இந்த சபையின் கண்ணி முன்பதாக இருக்கக்கூடிய சபையோர்களுக்கு தெரியாதல்லவா?
ஆ தெரியாதும்மா.
அதனாலே நான் விளக்கமானது தெரிவிக்க வேண்டும் அல்லவா தோழி அம்மா?
ஆமாம்மா, சொல்லுமா சொல்லுமா.
அம்மா தேனினா அம்மா சகி
ஆமாம்மா.
தனியாக.